புவி எங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன்,
சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனோடு சந்திரன் இன்று அதிகாலையில் வந்து இணைந்து சிறப்பான பலன்களை அளிக்கிறார். மேலும் இன்று ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நமது சிம்ம ராசிக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது எடுத்த காரியங்கள் அனைத்துமே சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் இன்று புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் நீங்கள் சிறப்பான வளர்ச்சிகளை உங்களது காரியங்களில் நீங்கள் பெற முடியும். அதற்காக ஒரு நல்ல துளிர் இன்று ஏற்படும் நாளாக அமையப்பெறுகிறது. நீங்கள் இன்று பணவரவுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தொகை இன்று உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே எந்தவித குறையுமின்றி வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் யாரிடமும் கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லாதீர்கள். மற்றவர்கள் விரும்புவதை நீங்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது, மற்றவர்கள் எண்ணத்தை அறிந்து செயல்படுவது உங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி என்று தரும். இன்றைய தினம் உங்களுக்கு பழைய முதலீடுகளில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் கிடைப்பதால் மேலும் புதிய முதலீடுகளை நீங்கள் இன்று செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதற்கு இன்று அது ஏதுவாக அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நீங்கள் ஷாப்பிங் போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். இது உங்களது செலவுகளை சற்று கணிசமாக அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மன மன நிம்மதி, மன மகிழ்ச்சி இன்று அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு கொடுத்த வாக்கினை நீங்கள் காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு நல்ல யோகமும் உண்டு. உங்களது குடும்பத்தில் குதூகலமான ஆனந்தமான ஒரு சம்பவங்கள் இன்று நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது பணியிடத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் பயன் வருவதால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக ஒரு நல்ல நிலையை நீங்கள் அடைய முடியும் என்பதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்துவதால் மிகப்பெரிய மேன்மையை நீங்கள் அடைய முடியும். நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் தெளிவும் ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களது மனதை உறுத்தி கொண்டிருந்த குழப்பங்களில் இருந்த விஷயங்களில் இன்று மன தெளிவுகள் கிடைத்து நீங்கள் மன நிம்மதியை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மன நிம்மதியின் காரணமாக உங்களது உடல் மிகவும் சுறுசுறுப்பாக புத்துணர்வுடன் இன்று அமையும். இன்றைய தினம் உத்தியோகம் தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களது முயற்சிகளில் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்களது தடை தாமதங்களின்றி புதிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடுவதால் நீங்கள் உங்களது காரியங்களை திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் நல்ல பலனை உங்களுக்கு தளி அளிக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது சமுதாயத்தில் சமூக பணிகள் நீங்கள் அக்கறைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்று சமூக பணியில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் அறிந்து செயல்படுவீர்கள். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களில் நீங்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது மிகவும் அவசியமாகும். என்னை யாருக்கு எந்த வேலையை கொடுப்பது என்று நீங்கள் யோசித்து செயல்படுவது மிகவும் முக்கியமான ஒன்றாக இன்று அமையும். இன்றைய தினத்தில் மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.